நினைச்சிருப்பார். உண்மையிலேயே வீடியோவில் காட்டுறது மாதிரியே உண்மத்துவமாக தான் இருக்கிறாங்கன்றது ஒன்று அவர் கண்டிப்பாக நினைச்சிருப்பார். வந்த நோக்கம் அப்படியே எனக்கு தெரியலை. வயிற்றுல வெட்டி வயிற்றுல உடம்புல வெட்டினபடியால் சரியான காயத்தின் நிமித்தம் அப்படி ஒரு அக்கா போனது போல கிடந்துச்சு நான் பார்த்தேன்.
அவரோடையோ?
ஓ ஓ அந்த இல்லை இல்லை இங்கே வரைக்கும் வரையில அவர் சேர்ந்து ஒரு அக்கா ஒரு ஆள் போன மாதிரி இருந்தது.
ஆ, அப்ப எங்களோட இங்கே வரைக்கும் வரையில என்ன
அப்போ இருக்கிற வெப்பம் எப்படி கரலாக இருக்க மாட்டது நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இது அவங்க வந்து அப்படியே விட்டுட்டு ஓடி இருக்கணும். விட்டுட்டு ஓடும் பொழுது ஓகே இந்த பரோட்டாவும் சம்பளம் சாப்பிட்டுட்டு எக்யூப்மெண்ட்டில் இன்றைக்கும் நீங்கள் வார நீங்கள் வரலாம். இன்றைக்கும் இது உங்களோட வீடு மாதிரி நீங்கள் வரலாம் போகலாம், எங்கேயுமே இல்லை. என் எல்லா மனிதர்களோடையுமே நான் அன்பாக இருக்க வேணும்.
வரலாம் போகலாம், பிரச்சனை. அன்பா உண்மையான பாசமா இருந்தா வாங்கோ. இதில்
தம்பியாக்களோட கதையிலையும் வந்து கேட்டேன். அப்போ நான் உங்களுக்கு உண்மையை தான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு ஒவ்வொரு நடக்க போகிற விஷயங்கள் ஏன்டா நான் எங்களோட வீட்டுக்கு வாரவங்களை யாராக இருந்தாலும் வெளியிலேயே போங்கன்னு சொல்ல மாட்டேன், உள்ளுக்கு வாங்கோ. அப்புறம் மேலே பார்த்தா அப்போ இந்த சீட்டுகள் எல்லாம் போட்டு கிடக்கும் போட்டு நான் என்னென்ன போட்டு கிடக்குன்னு சொன்னேன்.
கேட்டவர் இது
அதுவும் கேட்டேன். நான் என்னென்ன போட்டது தானேன்னு சொன்னார்.
அது
நாங்கள் ஒரு விஷயம் ஒன்று செய்தது நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்டையில் அந்த கான்கிரீட் மாதிரி அந்த கதவுல இருந்து. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை அதை இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை மணி? எட் ஒன்பது மணி ஒன்பது மணிக்கு ஒரு நிமிஷம் இருக்குது.
ஒன்பது மணி.
ஓகே, இப்படி நாளாந்தம் வந்து இப்படி தான் எங்களுடைய செயல்பாடு. அதாச்சும் வந்து கடையில் வேலை இருந்தால் கடைக்கு போயிடுவேன், வெளியில் வேலை எதுவும் இருந்தால் வெளியில் போயிடுவேன். அதே மாதிரி எங்களோட வீட்டை நேற்றைய தினம் வந்து நான் வீட்டை நின்று சாப்பிட்டுட்டு கடைக்கு வெளுக்கிடுவோம் பார்க்க ஒரு வெளியிலேருந்து எனக்கு கோன் அடித்து கேட்டுச்சு. அப்போ நான் வெளியில் போயிருந்தேன். ஆ ஹலோ சுமன் சொல்லி கொண்டு வந்துச்சுனோ. அப்போ நானும் ஓகே வாங்கன்னு சொல்ல, ஓகே இல்லை வரவேணாம் இதில் நிற்ப மாட்டேன். ஓகே அப்போ நான் சொன்னேன் தான் கனடாவிலேருந்து வரணுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஓகே சந்தோஷம் பண்ணால் வாங்கோன்னு சொல்லி, அப்போ ஏன் உள்ளே வாங்க உள்ளே வாங்கோண்ட, இல்லை இல்லை இதுலேயே இருப்போம் இதுலேயே இருப்போம்ன்ட்டு ஒரு கதையை சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்போ நான் சொன்னேன் சரி ஓகே பரவாயில்ல, இதில் தென்னம்பிள்ளைகள் தானே இல்லை காற்று விழும், ஆனால் மேலே தேங்காய் விழுந்துருமோண்டு கேட்டார். இல்லை இல்லை நான் சொன்னேன் நீங்கள் இருங்கொண்டெல்லாம் பிடுங்கிட்டோம்ண்டு. ஓகே அதுக்கப்புறம் நடந்தது என்ன அதை தாண்டி பார்க்க போகிறோம். ஓகே அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஆதரவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஓகே அப்படி அப்படியே வந்து இன்னொரு சொல்லி கேட்டார், அப்போ எப்படி இருக்கிறீங்களன்ட்டு. நான் சொன்னேன் ஓகே பரவாயில்ல நல்லா இருக்கிறோம், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொன்னேன். தானும் நல்லா இருக்கிறேன். இப்போ வந்தது வந்து ஆறு நாள்னு சொல்லியிருந்தார். தானும் தன்னுடைய ஒய்ஃபும் அவருடைய பிள்ளைகளும் தான் வந்தாங்களாம். அப்போ உங்களையும் ஒருக்கா வந்து பார்த்துட்டு போவோம்னு சொல்லி, அப்போ உங்களோட கடை எங்கே இருக்குன்னு முதலாவது கேட்டார். இப்போ நான் சொல்லியிருந்தேன் இந்த கடை வந்து தனக்கு ஓரளவுக்கு குறிப்பில் தெரியுமா ஹெட்கோல் ரோட்டா. அப்போ அந்த ரோட்டெல்லாம் வந்துனா கடை திறந்தது மாதிரி ஒன்றும் இல்லை. நான் சொன்னேன் நான் இங்கே நிற்கிறேன்னு என்ன கடை திறக்கிறேன் சொல்லி கேட்டேன். அப்போ ஆ என்ன நீங்கள் தனி தான் வேலை செய்கிறீங்களாம். அப்போ இங்கே வீட்டு வேலையிலெல்லாம் என்ன ஓரளவு சும்மா அப்படி இப்படி செய்திருக்கிறீர்கள் போல இருக்குன்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், அப்படி இப்படி செய்ததில் நாங்கள் செய்கிற ஒன்றையுமே வந்து வீடியோவில் காட்டுனாங்களான. ஓ பார்த்து தானே நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஒரு விஷயம் ஒன்று செய்கிறது நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்டையில் அந்த கொங்கிரீட் மாதிரி அந்த கதவுல இருந்து இந்த இதுக்கு சும்மா கொங்கிரீட்னு சொல்லிடாது, நார்மலாக அப்படி மோட்டர் சைக்கிள் போய் சைக்கிள் நடந்து வரக்கூடிய மாதிரி கல்லை போட்டு ஒரு சும்மா சீமெந்து தூளை போட்டு நாங்கள் வந்து ஒரு பவுடர் மாதிரி செய்து விட்டு நாங்கள் கொங்கிரீட் ஒன்றும் பண்ணல. அப்போ இதெல்லாம் இப்போ தான் செஞ்சுருப்பீங்க போல டக்குன்னு சொன்னார். இப்போ நான் சொன்னேன், ஓ இதை இப்போ கிட்டெல்லாம் செய்ததை இங்கே இது நானும் நின்று வேலை செய்தபடியால் வீடியோ எடுக்க எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. காரணம் என்ன, வேலைக்கு வரவங்களும் இருக்கிறாங்க. அப்போ நானும் அவரோட சேர்ந்து வே மினக்கட்டுன்னு சொன்னால் டைம் வேஸ்ட் ஆகிடும். அந்த டைமுக்குள்ளே வந்து சம்பளங்கள் அப்படிலாம் போயிடும்னா நான் வீடியோ எடுக்கல. ஒரு சில நேரங்களை பார்த்துருப்பீங்களா, அதில் வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நான் வந்து காட்டிக்கொள்ளல. மற்றது மாதிரி நாங்கள் செய்கிற ஒன்றையுமே வந்து காட்டிக்கொள்கிறோம். ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொன்னார். அப்புறம் மேலே பார்த்தார், அப்போ இந்த சீட்டுகள் எல்லாம் போட்டு கிடக்கு கொண்டு விட்டேன். நான் என்னென்ன போட்டு கிடக்குன்னு சொன்னேன்.
கேட்டவர் இது
அதுவும் கேட்டேன். நான் என்னென்ன போட்டது தானேன்னு சொன்னார். கிடந்த சீட்டுகள் கொஞ்சம் மாற்றி விட்டு நாங்கள் ஆனால் அது போட்டோம். சரி ஓகே, அப்போ கூட கடையை இருக்கா போய் பார்ப்போம் கொண்டு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சரி அதுக்கு என்ன வாங்க போய் பார்ப்போம், நீங்களும் வா.
எங்கட நோட் பண்ண வந்த மாதிரிங்க வந்துருக்கிறேன்.
எனக்கு தெரியாது வந்தது இங்கே.
வந்தது தெரியும், ஆனால் இந்த கதைகள் எல்லாம் பார்த்தா நோட்டம் போட்டுக்கிட்டு போகிறதுக்காக என்னப்பா எங்களை நோட்டம் போட்டு என்ன வர போகுது?
ம் அப்போ நான் சொன்னேன் வாங்க கொண்டு போட்டு அவர் வந்து வந்தது இன்னும் ஒரு ஆளோட அப்போ சொன்னார் போங்கன்னு சொல்லி. அப்போ நான் அந்த வந்தவரை போக விட்டு நான் ஏற்றி கொண்டு இந்த கடையை கிட்ட பார்த்துட்டு ஆ ஓகே ஓகே தான் கடை என்ன. அப்போ நான் சொன்னேன் வாங்க ஒரு கஸ்டம் வந்து காட்டுன்னு பாருங்கன்னு சொல்ல அவர் சொல்லியிருந்தார், இல்லை இல்லை வேணாம் பிரச்சனை இல்லை, ஓகே தெரியும் தானேன்னு சொல்லி போட்டு அப்போ என்ன கொண்டு டவுனுக்கு கரை கொடுங்கன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன் சரி பிரச்சனை இல்லை வாங்க ஓகேன்றது மாதிரி நான் கொண்டு டவுனுக்கு அவரை கொண்டு விட்டோடனே அவர் சொன்னார், நான் பஸ்ஸில் தான் போக போகிறேன், புறாவுக்கு வருவேன் உங்களோட பக்கம் சந்திப்போம்னு சொல்லி போட்டு அவர் அப்படியே போயிட்டார். அப்போ இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சது வந்தால் அவர் வந்தது என்னன்னு சொல்கிறது, ஒரு எங்களோட வீடியோ பார்க்குறேன்னு சொல்லி ஒரு அன்பின் நிமித்தம் வந்தது. எனக்கு அது தெரியலை என்ன மாதிரின்றதை. ஆனால் வந்தது எல்லாமே வந்து எங்களை ஒரு நோட்டம் இருக்கிற மாதிரி. மற்றது வந்து ஒரு சில தம்பியாக்களோட கதையிலையும் வந்து கேட்டேன். அப்போ நான் உண்மையை தான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு ஒவ்வொரு நடக்க போகிற விஷயங்கள். ஏன்டா நான் எங்களோட வீட்டுக்கு வாரவங்களை யாராக இருந்தாலும் வெளியிலேயே போங்கன்னு சொல்ல மாட்டேன், உள்ளுக்கு வாங்கோ உள்ளுக்க வாங்க வாங்கன்னு சொல்ல அவர் தான் வேற இல்லை. அவர் வந்து வெளியிலேயே அதில் இருந்தார். வந்துட்டு சருமி கொண்டு வந்து டீ கொடுத்தது, அதையும் குடிச்சிட்டு அப்படியால் சொன்னார். சரி ஓகே ஓகே ஒன்றும் இல்லைன்னு தான் வரவே மாட்டேன், உள்ளுக்க வர மாட்டேன்னு வீடு ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்தேன். நான் நினைக்கிறேன் என்னென்னு சொல்கிறது,
வீட்டுக்குள்ளே வந்தாலும் வீடையும் சுற்றி பார்த்துருக்கலாம்.
நாங்கள் வாங்க வாங்கன்னு சொல்ல அவர் வரையில. ஆனால் வராமலே எல்லாத்தையுமே வந்து நோட்டம் அடிச்சு போட்டு போகிறார். அப்போ அவர் நினைச்சிருப்பார் உண்மையிலேயே வீடியோவில் காட்டுறது மாதிரியே உண்மைத்துவமாக தான் இருக்கிறாங்கன்றது ஒன்று அவர் கண்டிப்பாக நினைச்சிருப்பார். வந்த நோக்கம் எப்படியோ எனக்கு தெரியலை. ஆனால் வந்த நோக்கத்து நிமித்தம் அவர் நினைச்சிருப்பார்.
அவர் வந்தோடனே ஃபஸ்ட்டுக்கு கடையடிக்க போயிருக்கிறார். என்ன அது வெள்ளனியாக வந்தோடனே நாங்கள் கடை அப்போ திறக்கையில்.
ஓ நான் சொன்னேன் சாப்பிட கொண்டு தான் கடைக்கு போக போகிறேன்னா முதலாவது உங்களோட கடையை தான் பார்க்கணுன்ட்டு வந்தேன். அப்போ நான் கடையை கொண்டே காட்டினோன்னு சொல்கிறேன். இப்போ நான் பிரச்சனை இல்லை போவோம்னு சொல்லி. அப்படி எனக்கு தெரியலை என்ன நோக்கத்தோட வந்தாரா போகணும். ஆனால் வந்த நோக்கம்
நான் நினைக்கிறேன் அந்த கூட்டிக்கொண்டு அந்த ஆட்டோக்காரரை விசாரிச்சிருப்பேன், கேட்டிருப்பேன். கடை இந்த கடை செய்கிறாரோ இன்னார் செய்கிறோன்ட்டுலாம் கேட்டிருப்பேன். என்ன கூட்டிக்கொண்டு அந்த ஆட்டோக்காரன் ஊராக்கல்லான்னு.
அப்போது அப்போ எனக்கு இன்ஜினுக்கு அடிச்சுட்டே இருக்கிறாங்க, கால் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. கால் பண்ணி கொள்ள நான் கதை அவருக்கு முன்னாலே சொன்னேன், இப்படி பாருங்க இப்படி.
ஆ அதுவும் சொன்னவர் இல்லை, வாங்க இன்ஜின் செய்கிற கடைக்கரைக்கு இருக்கா போய் பாப்போம் வாங்கன்னு கேட்டவர் இல்லை.
ஓ இன்ஜின் நிறைய விஷயங்களை வந்து கேட்டு முன் வச்சிருந்தேன்.
ஏன் இதெல்லாம் கேட்குறாரு யோசிட்டேன். ஆனால் அவற்றை அந்த செயல்பாடுகள் கொஞ்சம் ஜோ அந்த பிளே ஆக்கினது என்ன அவற்றை செயல்பாடுகள் அவற்றை கதைகள்.
சரி ஓகே, எனிவே நாங்கள் வந்து செய்கிற ஒவ்வொன்றையும் தான் உங்களுக்கு வந்து காட்டி கொண்டிருந்தாங்க. முதலே சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து காட்டுற வழியால் தான் எங்களுக்கு வந்த வினைகள் உண்டு. ஆனால் நாங்கள் அப்படியும் இருந்து எல்லாத்தையுமே வந்து காட்டி கொண்டிருந்தது. அன்றைய தினம் வந்து நாங்கள் அந்த வீட்டில் வேலை செஞ்சதை மட்டும் காட்டிலாம் போயிட்டுது. ஏண்டா அது எல்லாத்தையுமே காட்டுனாக்க இது பெரிய விஷயம் இல்லை. நான் நின்று மினக்கடுவனாக இருந்தால் ஒரு சில நேரம் வீடியோ போடாமல் விட்டுருப்பேன்.
மற்ற ஒரு சிலர் சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லாத்தையும் தொழில்களை என்ன செய்தாலும் வீடியோவில் காட்டாதுங்க, காட்டுறதால தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லினோம். ஆனால் காட்டாமல் விட்டாலும் அதனைக்கு நம்மளோடக்கு நாங்கள் இதை ஒழிச்சு மறைச்சு இது அங்கட வீட்டு வேலை செய்கிறதுக்கு நாங்கள் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லணுமென்றது இல்லை தானே.
அப்போ அவருடைய நோக்கம் என்ன என்னன்றது மாதிரி நான் எதிர்பார்ப்பேன்.
அவர் என்ன இதெல்லாம் பார்த்து போட்டு சீட்டு புதுசு, அது எனக்கு தெரியாது, சீட்டு புதுசோட்டு கேட்டது.
அப்போ அது எல்லாத்தையும் கேட்டு போயிருந்தார். ஓகே, என்ன நோக்கத்தில் வந்தது இல்லை. இன்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் நீங்கள் வார நீங்கள் வரலாம், இன்றைக்கும் இது உங்களோட வீடு மாதிரி நீங்கள் வரலாம் போகலாம், எங்கிட்டைக்குமே இல்லை. என் எல்லா மனிதர்களோடையுமே நான் அன்பாக இருக்க வேணும்.
வரலாம் போகலாம் பிரச்சனை. அன்பா உண்மையான பாசமாக இருந்தால் வாங்கோ, இல்லாட்டி எங்களை நோட் பண்ணி நோட்டம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வழியில் விசாரிச்சுட்டு போகலாம். அப்படின்ட்டு.
ஓ இல்லை, நான் அதை தான் சொல்ல வரேன்.
ஆனால்
ஏன்னா எல்லா மனிதர்களோடையும் நாங்கள் அன்பாக இருக்க வேணுமென்றது தான் என்னுடைய ஒரு கொள்கை. நான் வந்து வெளியில் கூடி சொல்லிக் கொள்வது இது இதில் வீடியோவில் வந்து இப்படி சொல்லிட்டு நாளைக்கு வேறு மாதிரி நடக்கிறார் நான் இல்லை. ஆனால் எங்களுக்கு யார் யார் விரோதமாக வராங்களோ அப்படின்றது கூட எங்களுக்கு தெரியாது. வாங்க வாங்கோண்டு மட்டும்தான் நான் வந்து என்றைக்குமே சொல்லிக் கொள்வேன். மற்றபடி தேவையில்லாத இதுவரை நான் வந்து ஒருபோதுமே நான் கதைக்கிறது இல்லை. எல்லாரோடையும் அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான். ஆனால் ஒரு சிலர் வந்து வேறு எண்ணங்களோட வரக்கூடும். அது அந்த எண்ணங்களோட வந்தாலும் எங்களோட கடவுள் இருக்கிறார், அதை வந்து நாங்கள் பார்த்து கொள்வார். எந்த விஷயங்களையும் நாங்கள் ஏமாந்து போகிற அளவுக்குன்னு சொல்கிற அளவுக்கும் அங்கே ஒன்றுமே இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாரோடையுமே உண்மையாகத்தான் நாங்கள் வந்து பழகிறோம், உண்மையான ஒரு அன்போடு தான் இருக்கிறோம். அதனடியால் எந்த விதமான எதுவுமே இல்லை. ஓகே, இப்போ வந்து நான் ரொட்டி சாப்பிட போகிறேன் பாருங்க. ரொட்டி அதாவது வந்து சர்வீஸ் பண்ணுவோம். பேப்பர் மாதிரி ஒரு ரொட்டி.
ரொட்டி இது நான் பரோட்டா செய்து பார்த்தேன்.
ஆ அஞ்சு வாங்க, இது பரோட்டா.
ஆ செய்து பார்த்தேன். ஆனால் அவள் சும்மா நார்மலாக இருக்குது. அது
ஓ இங்கே வாங்க, ரெண்டு பக்கம் கிளம்பி இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, இந்த பரோட்டாவும் சம்பளம் சாப்பிட்டுட்டு இப்போ நான் கடைக்கு போக போகிறேன். அப்போ கடைக்கு போயிட்டு என்னுடைய வீடியோ வந்து தொடரும். கடையிலையும் வந்து நீங்கள் காணாத விஷயங்கள் நாங்கள் இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு இருக்கும். அது என்ன மாதிரி செய்கிறது போகிறது இதே என்ன எப்படி செய்கிறோம்ன்றது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். அங்கே போயிட்டு என்ன மாதிரின்றதை பார்ப்போம். ஓகே மக்களை, இப்போ நான் சொன்ன கதையில குறித்து எங்களுக்கு எப்படி என்ன நோக்கம்ன்றது இருந்தால் ஒரு சிலர் இருந்தால் அதை மறக்காமல் எங்களுக்கு கருத்தில் தெரிவித்துக் கொள்ளுங்க. என்றைக்கும் எங்களுடைய அன்பு என்றும் மாறாத ஒரு அன்பாகவே இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்றைக்குமே இதில் நான் எப்படி சொல்கிறேன்ன்றது இல்லை, எவருமே வரலாம். ஆனால் எங்களுக்கு வரும்பொழுது சாடியாக பிறகு அவர் பிறகுதான் நான் யோசிச்ச பிறகுதான் அந்த கேட்டேன். ஏன்னா எங்களோட வீட்டில் எத்தனையோ பேர் நிறைய பேர் எத்தனையோ பேர் வந்திருப்பினோம்.
ஆனால் வந்த உடனே சொன்னவர் எங்களுக்கு சும்மா உங்களோட கடையும் பார்த்துட்டு கிருஷ்ணாவை பார்க்க வந்தேன். அப்போ நாங்கள் சொன்னாங்க கிருஷ்ணா இங்கே இல்லையான்ட்டு. பிறகு சொன்னார் எல்லாமே தாண்டிட்டான். அப்போ நான் கிருஷ்ணா இல்லை நான் போக போகிறேன்னு சொல்லி கொண்டு இருந்தார். அவர் சில போக்கு கதைகள் வித்தியாசமாக தான் கிடந்தது. சரி பார்ப்போம்.
ஓகே, அதான் அப்புறம் அங்கே சந்திப்பேன் தானே என்றது மாதிரி நின்றார்.
ம்
பிரச்சனை இல்லை, போவோம் போவோம் உங்களை பார்த்தானே இது என்னது ரெண்டு மாதிரி கணக்கை சொல்லி கொண்டிருந்தார். ஓகே, பரவாயில்ல. எனிவே நீங்களும் வரலாம் உங்களோட வீட்டில். இப்போ நான் வந்து இதை சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு சாடியாக அப்புறம் அடுத்த நாள் யோசிக்கத்தான் பிள்ளையான முறையில் இருந்துச்சு. ஏன்னா எத்தனை பேர் வந்த இடத்துலையும் இப்படி
அது வரையக்கில் இவ்வளோ அன்பு உண்மையில் வரையக்கில் எத்தனை பேர் எங்களோட வீட்டை வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் பிள்ளைங்க சாப்பிட்டு எங்களோட சந்தோஷமாக இருந்து போட்டு இருப்பாங்க. ஆனால் அண்டு வந்தவற்ற இது மாதிரி யாருமே இல்லை அப்படி. ஆனால் அந்த அவற்றை செயல்பாடுகள் அவற்றை கதைகள் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஆ மற்ற நான் பிறகு நான் தான் கொண்டு பிறகு டவுனுக்கு இறக்கி விட்டுனா இறக்கி விட அவாவோட சேர்ந்து இன்னும் ஒரு அக்கா போனது போல கிடந்துச்சு நான் பார்க்க.
அவரோடையோ ஆ அப்போ எங்களோட இங்கே வரைக்கும் வரையில்லைண்ணா.
ஓ ஓ நான் தான் இல்லை இல்லை இங்கே வரைக்கும் வரையில அவர் சேர்ந்து ஒரு அக்கா ஒரு ஆள் போன மாதிரி இருந்தது. அப்போ நான் சரி என்ன வந்து வந்துட்டேன். நான் கடைக்கு கால் பண்ணி கொண்டு இருந்தவங்க நான் வந்துட்டேன். ஓகே, என்ன நடக்குன்னு எங்களுக்கே தெரியாது, பார்ப்போம், கடைக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய கராச்சிக்கு வந்துட்டேன். இப்போ ஒரு ஒரு சில நேரங்களில் தான் வந்து வேலை செய்கிறது போல அதெல்லாம் காற்று மண்ணெண்ணெய் பிரச்சனை அப்படி எல்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு காற்று எல்லாம் சீராயிட்டுது. இன்றைய தான் இப்போ ரெண்டு மூணு நாள் அப்புறம் இன்றைய வந்திருக்கேன் மறுபடியுமாக. ஏன்னால் இனி வேலையில் வருமன்றபடியால் ஒரு நோக்கத்தோடு நான் இருந்து வந்திருக்கேன். கண்டிப்பாக வேலை வரும். மற்றது எங்களுடைய கடையை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் திட்ட தெளிவான முறையில் தான் வந்து காட்டுறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு விளங்கும்ன்றதை அதை நான் நம்புகிறேன். இப்போ மறுபடியுமாக நான் இந்த கடையை வந்து காட்டுறேன்னு பாருங்க. ஓகே, இந்த ரோட் வந்து வல்ற கோயில் மருதங்கேணி, வல்ற கோயிலேருந்து மருதங்கேணி நாவூர் கோயில் குடாரப்பு அப்படி அந்த ரோடு போகுது. இது நான் இங்கேருந்து காட்டுற பக்கம் என் கடையில் இருந்து அப்படியே இந்த கடை வந்து பாருங்க. இதுதான் காற்றெல்லாம் அடித்து என்னென்னு சொல்கிறது, அன்றைக்கு வந்து இந்த மேலே அந்த ஓலையெல்லாம் இழுத்து கட்டிட்டு போனான். ஆனால் கட்டிட்டு போய் இப்போயும் வந்து சும்மா நார்மலாக ஒரு இதாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே, வேணால் காற்றுண்டைக்கு இல்லை, அதனடியால் சும்மா நார்மலாக இப்படி தான் இருக்குது. இதே இப்போ இழுத்து திரும்ப ஒருக்கா கட்ட வேணும். மற்றது வந்து அப்படி இந்திலேருந்து நாங்கள் நெஞ்சால நேராக பார்த்தா பருத்தித்துறை டவுனுக்கு போய் மணியாரஞ்சந்தி மூக்கம் மணியாரஞ்சந்தி முனை கடற்கரைக்கு போய் பருத்தித்துறை டவுனுக்கு போவோம். அப்படியே தான் எங்களுடைய கடை. மற்றது வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், தண்ணி இன்ஜின் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இதுக்குள்ளே தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ கிண நாளாக ஆகிட்டு தானே. அப்போ அதனடியால் இந்த தண்ணி எல்லாமே இப்போ நாங்கள் வந்து மாற்ற வேணும். அது இது என்ன கருப்பாக இருக்குன்னு பியல். அப்போ அதை உங்களுக்கு நான் இப்போ தண்ணியெல்லாம் மாற்றுறதை வந்து கண்டிப்பான முறையில் காட்டுறேன். பாருங்க, பச்சையாக ஒரு உணாமரம் ஒன்று வளர்ந்துருக்குது. ஓகே பாப். ஓகே, இதுதான் எங்களுடைய கராச். பாருங்க, இப்போ இடைக்க வேலை செஞ்சுட்டு அப்படியே போயிருப்பேன். எல்லா இன்ஜினும் போயிட்டுது, ஒரே ஒரு இன்ஜின் தான் இதில் இருக்குது. அவங்கள வந்து எடுக்கலை, என்ன காரணமோ தெரியலை. இப்போ காற்று தானே, அதனடியால் வராமல் விட்டாங்களோ இல்லாட்டி காசு எதுவும் இல்லையன்றபடியால் வராமல் விட்டாங்களோ தெரியலை. அதுக்கப்புறம் கனநாளாக வேலை செய்யலை, அப்படியே போட்டதெல்லாம் போட்ட மாதிரியே அப்படியே இருக்குது. மற்றது இந்த ஜக்கை பார்த்துருப்பீங்களா? இந்த ஜக்கை வந்து நான் எல்லாம் கிராங்கெல்லாம் அடிச்சு செய்யலாம்னு நினச்சது. ஆனால் இந்த ஜக் வந்து சரியான பதிவாக இருக்கிறபடியாக இதில் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அப்போ அதனடியால் இது அப்படி ஓரமாக நாங்கள் ஒரு இடத்த தூக்கி வைக்க வேண்டியதான். என்றால் இதில் கிராங்க் அடிக்க இயலாது, ஒரு பிரியசனம் இல்லாமல் போயிட்டுது. நான் கொஞ்சம் மினக்கட்டதுக்கு பிரியசனம் இல்லாமல் போயிட்டுது. கிராங்க் அடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா அது உயரம் காணாமல் இருக்குது. அதில் நீ ஒன்றும் செய்ய இயலாது. ஓகே, அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பியல் சுற்றி இனி இந்த க கடையில் இந்த இந்த ப்ராக்கெட் அந்த ப்ராக்கெட் எல்லாமே வந்து பார்த்தா ஃபுல்லாக நிறைவாக இன்ஜின் இருக்கும். ஆனால் இன்றைக்கு எல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே செய்து கொடுத்து கொண்டு போயிட்டாங்களானே. அதனடியால் இவ்வளோ காலம் வேலையும் இல்லை. ரெண்டு விட விட ஒரு இன்ஜின் வந்தால் அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். இனி கடைக்கே அதே மாதிரி வெளியில் தூக்கி வைக்கிற அளவுக்கும் இன்ஜின் இல்லை. சரி, இனி தொடர்ந்து வேலை வரும், அதை நான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் காட்டுவேன். ஓகே, சரி பாருங்க, இப்போ ஒரு ஆள் வந்து இன்ஜின் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன்னா என்ன சொன்னால் கடலில் ஸ்டார்ட் பண்ணி பிக்கப் ஓடுது இல்லையண்டு. அப்போ நான் இப்போ எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்குறேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்தது அப்போ இதில் வந்து எந்த விதமான ஒரு பிழையுமே இல்லை. அப்போ பிழை இல்லாத இன்ஜினை வந்து ஒரு நாள் நான் கலட்டக்கூடாதுன்னு அப்போ அதனடியால் அவர் இன்ஜினை தந்துட்டு போனால் என்னென்ன அவங்க பார்த்து வைங்கன்னு சொல்லி அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். இதில் இது ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அப்போ இந்த வயரை மண்ணெண்ணெய் வேறு தூக்கி இதுக்கு டிரெக்டாக கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டு பார்த்தேன், எந்த விதமான ஒரு பிழையுமே இல்லை. அப்போ இதுக்கு வந்து அவர் அந்த கொழுவுற இந்த கனெக்ஷன் கிளிப் தான் பிரச்சனை. இதால் வந்து லீக் ஆகுது, எண்ணெய் எண்ணெய் லீக் ஆகுதுன்னு நான் சொன்ன இதுக்கு வர கிளிப்பை கழட்டி விட்டேன்னு சொன்னால் நீங்கள் வேறு துருவா கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். துருவா கொடுத்தா எந்த விதமான மிஸ்ஸும் இருக்காது, நார்மலாக போகும். அதாவது வந்து இப்படி மண்ணெண்ணெய் வேறு நாங்கள் இப்படி கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு எந்த விதமான ஒரு மிஸ்ஸும் இருக்காது. அப்போ டிரெக்டாக என்ன போகும் என்று சொல்லி அப்போ அதனடியால் இப்போ நான் வந்து இந்த இதுக்குள்ளே இருக்கிற இந்த கிளிப்பை வந்து கழட்டி விட போகிறேன். கழட்டி விட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஓட ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் கடற்கரை நேரம் இல்லை மண் போக பார்க்கும். அதனடியாக அதுக்கு வேறு மாதிரி செய்து விடணும். இதான் அதுக்குரிய கனெக்ஷன் கிளிப். இந்த கிளிப்பு இனி தேவையில்லை. என்னது நீ வாங்கி மாற்ற மாற்ற வேண்டிய வரும். இதுக்கு இந்த தடைக்குள்ள லூஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இது அவையில் இன்ஜின் ஓடி கொண்டு வைக்குது, அப்படி இழகி கொண்டு வரும். இழகி கொண்டு வர இன்ஜின் வந்து நிற்க பார்க்கும். ஓகே சரி, இப்போ நான் வந்து இந்த இன்ஜின் கிளிப்பை வந்து கலட்ட போகிறேன். தனியாக இதனுடைய கொஞ்சம் கஷ்டம் தான் பாருங்கள். இப்போ இந்த கிளிப் எப்படி வேறு மண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளாங் இதுக்குள்ளே இருக்கிற கிளிப். ஓகே, இதுதான் அந்த கிளிப். அப்போ இதை நாங்கள் நீ இதுக்குள்ளே கிடக்கிறத கலட்டி எடுக்க வேணும். இந்த ஸ்ப்ரிங்கும் ஒரு வெள்ளைக்கட்டையும் கொண்டு வரும் பார்த்தீங்கன்னா இதான தடை தடையாக நிற்கிறது. அப்போ இதே மாதிரி அந்த ரெண்டுக்கு நாங்கள் கலட்டி விட வேணும். ரெண்டும் கலட்டிட்டு இதை தனியை தான் வச்சு பூட்டி விடணும். இதை தனியாக வச்சு பூட்டி விடணும்னு சொன்னால் எந்த விதமான அடைப்பும் இருக்காது, இந்த துருவாக இருக்கும். அப்போ நாங்கள் மற்றதையும் கலட்டி எடுக்க வேணும். இனி மற்றதை வந்து பார்த்திங்கன்னா அதையும் இப்படி தான் குருடால் பிடிச்சி கொண்டு ஆக இறுக்கி அமர்த்த கூட நசிஞ்சு போடும். நார்மலாக அப்படியே அப்படியே ஒன்று ஸ்ப்ரிங் கீழே விழுந்துட்டுது, மண்ணுக்கு விழுந்துட்டுது. அது இந்த வெள்ளைக்கட்டையை மட்டும் எடுத்துட்டு ஓகே வாங்க, இது சரி. அப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்டா, இதை அப்படியே இதுக்குள்ளே கொழுவணும். இதை இப்படியே திருப்ப கொழுவிட்டு அதே மாதிரி ரெண்டையும் அப்படியே நாங்கள் இதுக்குள்ள இந்த ஓரிங் கிட கிடந்த ஓரிங் எடுத்துட்டு இல்லைண்டா சரி இனி போகாது. இனி ஒரு நாங்கள் இப்படி வெளியில் வந்து நிற்கிதல்லோ, வெளியில் வந்து நிற்கிறாக்க நீ இந்த இப்படி ஒரு டீ பாக்ஸை வச்சு இதுக்கு நேராக வச்சுட்டு பஸ் இருக்கிற மாதிரி அப்படியே அமர்த்த விட்டேன். ரைட், வாங்க உள்ளுக்க போயிட்டு அந்த மாதிரி தான் இது இதுக்கும் இப்படியே ரைட் உள்ளே போட்டு பார்த்தீங்களா.
இவ்வளோ தான் வேலை. அப்போ இது இனி வந்து நாங்கள் துருவா மண்ணெண்ணெய் வேறு கொடுத்தா எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இருக்காது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இது விளங்கியிருக்கும்ன்றது நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இன்ஜினுக்கு வந்து இதுதான் வேலை. இப்போ சரியாக இருக்கும். இப்போ நான் இதை துருவா கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க, வயர் வந்து மண்ணெண்ணெய் வேர் மண்ணெண்ணெய் வேர் வந்து நான் துருவா கொடுத்துருக்குறேன். இப்போ பெட்ரோலை முன்னால் அடித்து போட்டு முன்னால் அடிச்சுட்டு இழுக்க போகிறேன். இப்போ இழுத்துட்டுருந்தா பாருங்க இழுக்க ஸ்டார்ட் பண்ணி
இழுக்க கஷ்டமாக
இல்லை
இழுக்க கஷ்டமாக
இழுக்க கஷ்டமாக இருக்குது. இது ஓடாமல் வச்சுனீங்களே,
ஸ்டார்ட் இப்போ ரெண்டு மூணு இப்போ முதலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. முதலிடம் இழுக்க இழுக்க டக்குன்னு வரும்.
அது போர் வட்டினா கொம்ப்ரஸராக தான் இருக்கும்.
ஆ
போர் வட்டினா டைட்டாக தானே இருக்கும்.
ஆ பிறகு
அப்படி தான் இருக்கும். ஆக டைட்டாக இருக்கும்.
ஆகலும்.
போர் வட்டினா கொஞ்சம் கொம்ப்ரஸராக இருக்கும்.
ஆ
முதல் மாதிரி அக்கா அந்த போர் வட்டி நாங்களோ.
ஆ.
சரி, அப்போ இந்த இன்ஜின் வந்து நீ வடிவா ஸ்டார்ட் இல்லை ஓகே இருக்கா. அப்போ ஏர் கிளீனரை பூட்டி நான் வந்து சர்வீஸை போட போட்டு கொடுக்க. சரி, ஓகே. சரி, அப்படி பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு அண்ணன் வந்து காய்ச்சிருந்தேன், தன்னுடைய இன்ஜின் வந்து இழுக்க டைட்டாக இருக்குன்னு சொல்லி அது இப்போ கிட்ட இல்லான்னு போர் பட்டி பூட்டி கொடுத்த இன்ஜின் அப்போ டைட்டாக தான் இருக்கும். அது மாதிரி மணக்காட்டு கடலில் வந்து இப்போ அட்டை அட்டை கோர்றாக்கள் வந்து இப்போ குடாரப்புல நிற்கிறாங்க. அண்டைய தினம் வந்து ஒரு போட்டுக்கு வந்து கரவழியால் வரைக்கும் இடிச்சிட்டாங்க. இடித்து போட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக உடைஞ்சிட்டுது. உடைஞ்சிட்டு அவங்க வந்து அப்படியே விட்டுட்டு ஓடி இருக்கணும். விட்டுட்டு ஓடும் பொழுது இங்கே இருந்தாக்கள் போய் பிடிச்சி அவங்களோட போட்டு இன்ஜின் எல்லாத்தையும் பறித்து வச்சிருக்கணும். ஏன்னால் ஒரு இது இல்லாமல் ஒரு மன்னிப்பு குடிக்காம விட்டுட்டு ஓடிட்டோம் வண்டபடியால். அதே மாதிரி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னம் கரவழியாக வந்து ஒரு ஆளுக்கு வந்து இடித்து போட்டின் இன்ஜின் அப்படியே ஃப்ளப்லரில் வெட்டி ஆள் ஆளை வந்து காண கிடைக்காமல் இப்போ ரெண்டு நாளாக அவங்கள வந்து தேடி கொண்டிருந்த வேணும். அந்த அவருடைய பொடியை எடுக்க முடியாமல் இன்றைய தினம்தான் அவங்களுடைய பொடி வந்து எடுத்து இருக்குது. முப்பத்தி ஆறு வயசு செம்மதியான ஒரு ஆள். அதாச்சும் வந்து கடத்தொழில் போன பொழுது கடல் அட்டைக்கு போய் வரவங்க இடித்து அவங்களுடைய நாற்பது கோஸ் ஃபேன் இன்ஜின் வயிற்றுல வெட்டி வயிற்றுல உடம்புல வெட்டினபடியால் சரியான காயத்தின் நிமித்தம் அப்படி தாண்டு கடலுக்குள்ளேயே தாண்டு போயிட்டார். தாண்டி அவருடைய பொடியை எடுக்கலைன்னு சொன்னால் இப்போ வந்து காற்று சோள காற்று அப்போ சரியான முறையில் கடும் தேடல் நடந்து கொண்டிருந்தது. தேடி இப்போ இன்றைக்கு தான் அவங்களோட பொடி எடுத்திருக்கான். எடுத்து நீ இனி அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றதை நான் நினைக்கிறேன். பாருங்க, கடத்தொழில் சம கடத்தொழில் செய்கிறவங்களுடைய பாடுகள் அப்படின்னு சொல்லி ஸோ என்ன தொழிலை செய்தாலும் எல்லாரையும் கரையிலே காணலாம். ஆனால் கடத்தொழில் செய்கிறவங்களை வந்து கரையில் காணலான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கரையில் நின்ற ஆளுக்கே வந்து போட்டு இடிச்சிட்டு போய் அவங்க போகணும்னா அவங்களோட குடும்பம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஒரு தொழில் செய்ய போகிற இடத்துல ஒரு விபத்து வந்து சாகிறதா இருந்தால் இது விபத்துன்றதுல எல்லாமே வந்து ஒரு அவதான குறைவு என்றதுதான். விப வீதி வீதியில தான் வந்து விபத்துக்கள் ஏற்படுதுன்னு பார்த்தா கடல்லையும் வந்து அளவுக்கு அதிகமாக இந்த கடைக்கு வந்து சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நியூஸை வந்து கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு தரம் வந்து சொல்கிறது அப்படி அங்கே இப்படி ஓடினது என்றது மாதிரி போட்டு அன்றைக்கும் இடித்து போட்டை ப போட்டை ஒரு சொறியே சொல்லாமல் போயிட்டேன். இப்படி மனித நியம் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. மனிதர்கள்ல மனுஷர் கவனம் இல்லாத மாதிரி உயிருக்கு எந்த விதமான ஒரு பெருமதியும் இல்லாமல் போய் கொண்டிருக்குது பாருங்க. அப்படி இருக்கும் சொல்லி இப்போ கடல் தொழில் செய்கிறவங்க கூடி சரியான கண்ணும் கருத்துமா நிற்கணும். உண்மையிலே வந்து நித்திரா தூக்கங்களோடு தான் கடத்தொழிலுக்கு சில பேர் வந்து போயிட்டு வருவாங்க. சில நேரங்களில் என்ன செய்யறது, தங்களுடைய தொழிலை செய்யத்தான் வேணும் என்று சொல்லி அப்படி இருந்தும் சில சில பேர் வந்து கடலுக்கு போகும் பொழுதும் சில பேர் வந்து குடிச்சிட்டு போவாங்க. குடிச்சிட்டு போயிட்டு எல்லாத்துலேயுமே வந்து அவதானமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகளை வந்து அவதானமான முறையில் நடந்து கொள்றதில்லை. கேட்டால் நல்ல வரியல் எல்லாம் தொழிலுக்கு போவாங்க. அப்போ மூன்று பேர் தானே போகிறது கடலுக்கு, சும்மா வெளியில போட்டு சப்போர்ட் பண்ணி இழுக்கிறேன்னு சொல்லி இதுக்கும் வந்து அரசாங்கம் ஒரு சரியான நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால் எந்த விதத்திலையும் ஒரு உயிர் போகிறதுன்றது வந்து சும்மா சர்வ சாதாரணமான விஷயம் இல்லைன்னு. எவ்வளவுதான் கோடிக்கணக்கில் அரசாங்கம் காசு கொடுத்தாலும் என்ன செய்தாலுமே அந்த உயிர் அந்த ஒரு பிள்ளைக்கு தகப்பன், மனைவிக்கு புருஷன்ன்றது வந்து ஒரு இதெல்லாமே வந்து இல்லாமல் போயிடும். அப்போ காசு எல்லாமே வந்து நிலையானது இந்த இது இல்லை. வாழ்க்கையை என்னென்ன மாதிரி போகுதுன்றதை வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, நீ வந்து நான் செய்கிற வெளியே வந்து பார்த்துருப்பீங்க. நான் இன்ஜின் வேலை செய்கிற தண்ணியெல்லாம் மாற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணணும்ன்றது நான். இப்போ தண்ணி எடுக்கிற இடத்துல மேலே அந்த பைப்போட உடைச்சி போட்டாங்களா அதில் அது பக்கத்தில் ஒரு கிணறு ஒன்று கிடக்கா, அப்போ அதுக்கு நான் அள்ளி தண்ணியெல்லாம் மாற்ற வேணும். அப்போ இந்த இன்ஜினை வந்து ஃபுல்லாக எல்லாம் மேலே முடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான விஷயம் அதாவது வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். இப்போ இது வந்து எங்களுடைய கொம்ப்ரஸர். இந்த கொம்ப்ரஸரில் வந்து இப்போ நாங்கள் அடிக்கடி காற்று காற்று போட்டு பாவிப்போம். என்ன எல்லாருக்குமே தெரியும். இந்த இதுக்குரியது வந்து இதில் நாங்கள் காற்று எல்லாம் கழுவுறதுக்கு அண்ட் எல்லாமே வந்து பாவிக்கிறது வந்து இந்த கொம்ப்ரஸரில் வந்து இந்த காற்று போட்டுருவாங்க. அப்போ இதுலேருந்து இதில் வந்து ஒரு வெப்பம் ஏற்படும். அதாவது வந்து வெப்பம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த காற்றோட சேர்ந்த ஒரு வெப்பம் கரலாக மாறும். அந்த கரல் வந்து இந்த டேங்கை வந்து பழுதாக்கிடும். இது வந்து விளங்கி கொள்ளு செய்கிறாங்களுக்கு வந்து தெரியும். அதனடியால் இது நான் இப்போ கனநாளாக வந்து பாவிக்க பாவிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ இதுக்குள்ளே இருக்கிற அந்த வெப்பத்திலிருந்து காற்றோட தண்ணி நிற்கும். அப்போ நான் காற்று பிடிக்க தண்ணியும் சேர்ந்து வரும். ஆனால் இப்போ இது கனநாளம் ஆயிட்டுது. அதனடியால் இதுக்குள்ளே இருக்கிற வெப்பம் எப்படி கரலாக இருக்குமென்றது நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இது வந்து நான் துறக்க பாருங்க எப்படி இருக்குமென்றது.
இதுக்கு வந்து ஒரு அடியில் ஒரு நெட் ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ இதில் வந்து நட்டு வச்சுருப்பாங்க. இந்த நெட்டை நாங்கள் இப்போ விளக்கி விட்டோன்னா தண்ணி சும்மா கசியும். இந்தா இது வந்து கடல் தண்ணி. நாங்கள் இங்கே வேறு கீழே ஊற்று போட்டு இருக்கும். இந்த வெள்ளையாக வருவான கடல் இந்த காட்டுக்கிட்ட கொண்டு எங்கே பாருங்க கொஞ்சம் இதில் கீழே ஊற்றுப்பட வெள்ளையாக இருக்குது. இந்த இது நாங்கள் இந்த தண்ணி டேங்குகளை நின்றுச்சுன்னு சொன்னால் என்ன செய்யும்? அப்படியே கரல் இருக்கும் டேங்க். அப்போ அதனாடி அழுது நான் சும்மா நார்மலாக திறந்துச்சு தண்ணி கரல் தண்ணி எடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்படி விட்டோம்னு சொன்னால் டேங்க் உக்கிடுமே. உக்கிச்சேன்னு சொன்னால் அப்படியே இதாக போயிடும். அப்போ அதனடியால் தான் சரி சத்தம் கேட்குறது திறந்து விட்டேன். கூட ஏன் அவன் தண்ணி நிற்கிற? இப்போ இது நாங்கள் என்ன செய்வோம்டா, இந்த பாருங்க இவ்வளோ நின்றுச்சுனாலே அப்படி கரல் தான். இந்த பாருங்க எப்படி இருக்கேன். இதை நான் இந்த தண்ணி என்ன செய்ய போகிறோம், இதில் ஊற்ற போகிறோம். எதில் இந்த கரல் தண்ணி பாருங்க எப்படி இருக்கேன் கரல். அங்கால அதை பாருங்க, அதுக்குள்ள இந்த அப்படி காற்று ஃபுல்லாக போய்கொண்டு இருக்குது. இல்லை பெரிய ரெஸ்டாரண்ட் சத்தம் வந்து வருது. பறந்தும் போடும், காற்று கூட நிற்குது. என்ன பக்கத்து திறந்து விட்டா இதாகிடும். என்ன சொல்ற, உள்ளுக்கு எதிரெல்லாம் படாது பறக்கும். ஆத்து எல்லாரும் பார்த்து அங்கே சத்தம் கூட இதாலையும் குறைக்கலாம், நிப்பாட்டலாம். இது ஃபேனை காற்றை பிடிக்கலாம்.
அப்படி சத்தத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு தண்ணி கொண்டு இருக்கு. எவ்வளோ தண்ணி நின்றுருக்கேன். அதுக்கு கீழே வர நெட்டு வந்து இதுதான் இந்த இந்த நெட்டு தான் பேரும். அப்போ நாங்கள் இதை இனி ஃபுல்லாக சுத்தப்படுத்தியா சுத்தப்படுத்திட்டு இந்த கையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக எல்லாம் ஒயிலாக தான் இருக்கு. அதோட உண்மைக்குமே இதில் நிற்கல, அதில் நின்று தான் அப்படியே வெக்க வெயில் வெக்க அப்படியே முடியெல்லாம் கொட்டுப்படுது. அங்கே இவ்வளோ கஷ்டம்னு சொல்லி இதே என்ன தான் எனக்கு கவலை முடி கொட்டுப்படுது ஓவரா. சரி, இப்போ நான் இப்போ இனி அதுக்கு இந்த நெட்டை பூட்டி விட போகிறேன். திருப்பி பூட்ட போகிறோம். திருப்பி பூட்டிட்டு கம்ப்ரஸரை போடணும். பூட்டைக்கும் கவனமாக பூட்டணும். பித்தளை நட்டு வேறு த்ரெட் ஆகிடும். போட்டுட்டு நீ காற்று அந்த இன்ஜினை சர்வீஸ் பண்ணுறக்காண்டி ஃபுல்லாக ஓகே இதான் பேர். சரி, இனி அந்த இன்ஜினை பாருங்க. அதுக்கு நீ சர்வீஸ் போடுறதுக்கு காற்று ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்தால் தான் காற்று பிடிச்சி சர்வீஸை போடலாம். ஓகே சரி ஓகே பார்த்துருப்பீங்க. நான் கடையில் வேலை செஞ்சது வீட்டை வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் கடையில் வந்து நிறைய பெருசாக வேலையும் இல்லை. ஒரு ஒரு இன்ஜின் தான் கொண்டு வந்தாங்க. அதுவும் பிள்ளையாண்டு கொண்டு வந்தது பிள்ளை இல்லை, சும்மா நார்மலாக செஞ்சது தான். அப்போ அது செய்து முடிய வந்தான் எண்ணூறுரூவா காசுன்னு சொல்லியிருந்தான். இப்போ தான் வந்து டவுனுக்கு வந்தானா காசு கொண்டு வந்து எல்லாம் முடிஞ்சுது. அப்போ எண்ணூறுரூவா திங்கக்கிழமை கொண்டு வந்தாருன்னா ரைட் ஓகே நீங்கள் போய் கொண்டு போங்கன்னு சொல்லி நான் அதை செஞ்சு கொடுத்து அதுக்கு மிஞ்சி நிற்கிறேன். அது கடையில் வந்து சரியான வேலையை செய்யலாத நிலைமை. என்ன வெயில் அப்படி அதடியாக விட்டுட்டு வந்துட்டேன். ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி இருந்தால் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பசிக்குது, சாப்பிட போகிறோம். பாய்.